பிரியா
சரி, நீங்கள் பணம் போட்டு விட்டுட்டு அம்மாட்ட பேசுங்க.
அத்தை, நான் உங்கள் லவ்வர்.
உடனே கூட லைவ்ல இங்கே தான் இருக்காங்க வளரக்கா.
சும்மாலாம் சொல்லக்கூடாது. நிஜமான லவ்வர் எனக்கு வேணும். பாட்டி, லிப்டிக் போடு.
லைவ்ல போட்டுருக்காங்க, நீங்கள் பேசுங்கப்பா.
லிப்டிக் இந்த இதுதான் இருக்கு.
ஓகேவா? ம், ஓகேப்பா, ஓகே, ரொம்ப நன்றிப்பா. எத்தனை பேர் கால் பண்ணிருக்கா நான்.
ஏ, எல்லாருமே எங்கள் இதில் வந்தவங்க.
உங்கள் இதில் வந்தவங்க.
எங்கள் இதில் வந்தவங்க தான் இதில் வர்றாங்க.
ஐயோ,
ஆமாம், பார்த்து பத்திரமா போடு, பார்த்து.
தெரியாது அக்கா எனக்கு. அவங்க சொல்கிறாங்க லைவ்ல அக்கா கூப்பிட்டாங்க, உங்களை சொன்னாங்க.
ஆ.
ம். 4 பேர் அப்படி சொல்கிறாங்க.
லிப்டிக் நல்லாவே இல்லை. ஏன், என்னது? அப்படிலாம் பேசக்கூடாது.
நிறைய அப்புறக்கா.
எனக்கு லிப்டிக்னா ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ.
நாங்களும்.
இதே நம்பர் ஜிபே நம்பரு.
சரி, நான் லைவை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் வாங்க.
101 ரூபா காணிக்க போட்டுட்டு அம்மாவோட பேசுங்க.
நைட்டுக்கு 11 மணிக்கு வாங்க.
உங்களோட குறையெல்லாம் நான் சொல்லிடுவேன்.
லிப்டிக் கொண்டா.
சொல்ல ஓம் சக்தி.
ஏ, சும்மா இருடா லூசு, அப்போ பேசாத. பாட்டி, லிப்டிக்கு போட்டு நெத்தியில். இல்லை, அதை நெட்டு சுற்றுதுடா. நான் போகிறேன், தூங்க போகிறேன் இந்த நேரம். பாட்டி, திஷ்டி போட்டு வை. அதை வைக்கிறேன். ம், இப்போ நெட்டு போட இதில் காசு இல்லை. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. ம், உங்கள் வீட்டுக்கு வரலாமா? இங்கே வாங்க.
வாங்க, என்ன வாங்க டக்குன்னு.
அருள்வாக்கு அம்மா வீட்டுக்கு வாங்க.
அம்மா அவங்க இல்லாத நேரம் பேசுவாங்க.
அருள்வாக்கு. கசமுசா கசமுசான்றவன் கணேஷ், அப்படித்தானே? நான் ஒன்று சொல்லவா? கண்டிப்பாக போடுறேன் அண்ணா. கொத்தா கிளவி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்கு போடுறத ஐடியில் மெசேஜு? அடியே, என்னடி வந்துட்டியா? ஏய் ஏய், கட் பண்ணு, சவுண்டை குறை.
ஏக்கா?
ஹாய் சோனி கிழவி, அனைவருக்கும் மாலை வணக்கம். 4 மணி ஆயிடுச்சா? உங்கள் ஊர் எது? ஆட்டோ கேட்குறீங்க ஏன்ட்டியா? எங்கள் ஊர் வந்து எங்கள் வீட்டில் இருந்தால் தான் எல்லாத்தையும் வச்சா துடைக்க முடியும். இங்கே துவைச்சி என்ன செய்யும்? கிழவி லிப்டிக் போட்டா ஏய் சும்மா இருடா, தேவையில்லாமல் இங்கே என்னடா நான் வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வரப்போகுது. பிரியா சிஸ்டர் வணக்கம். வணக்கம் வணக்கம் சிஸ்டர் சொல்லி இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதே வணக்கம் அத்தே வணக்கம். இயற்கை ஆரம்பிச்சிட்டா. நான் நைட்டுக்கு வரேன் சரிங்களா? நான் இப்போ போய் தூங்க போகிறேன். அத்தை நான் இருக்கேன். லிப்டிக் அழகாக இருக்கா ஆயா? ஸ்ரீ மல்லிகைப்பூ எது ஃபேமஸ்? ஐயோ இப்போ தான் ஞாபகம் வருது. நேற்று மல்லிகைப்பூலாம் வாங்கி வச்சேன். பூ வச்சுட்டு லைவ் போட முடியாமல் போச்சு. அடியே வந்துட்டியா சொல்லுடி. ஆ வாடா ஸ்டீபன், வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஆயா எனக்கு எப்போ முதலிரவு நடக்கும் கேட்டு. சரி வரேன், சுற்றிக்கிட்டே இருக்குது. 11 மணிக்கு வரேன். இருப்பா என்னத்தே சொல்கிறது ராஜன். நாமக்கல். சரிப்பா நைட்டுக்கு வாங்கப்பா. கலகலப்பா சிலு சிலு குளு குளுப்பா நல்லா பேசுவோம். ஓகேங்களா? பாய் சொல்லுங்கடி இந்த அங்க பிள்ளைங்களா. பாய் பிரியா, போயிட்டு வரேன். சிலுக்கு போயிட்டு வரேன்டா தங்கம். நீ கசமுசா நைட்டுக்கு வரேன், ரெஸ்ட் எடுத்து.